கோவை அரசு மருத்துவமனை முன்பு விதிகளை மீறி வாகனங்கள் தாறுமாறாக நிறுத்தப்படுவதால் நோயாளிகளும் பொதுமக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். கோவை அரசு மருத்துவமனைக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் மக்கள் அதிகளவில் வந்து செல்கின்றனர். நோயாளிகள் மற்றும் நோயாளிகளை பார்க்க வருபவர்களின் வாகனங்கள் உள்ளே செல்ல தடை விதித்துள்ளது மருத்துவமனை நிர்வாகம். இதனால் அரசு மருத்துவமனைக்கு வருபவர்கள் தங்களது இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனங்களை மருத்துவமனை முன் தாறுமாறாக நிறுத்திவிட்டு உள்ளே சென்று விடுகின்றனர். அங்கு இடம் கிடைக்காதவர்கள் மருத்துவமனைக்கு எதிரே உள்ள பஸ் நிறுத்தத்தில் நிறுத்திச் சென்று விடுகின்றனர். இதனால் பஸ் நிறுத்தம் இருசக்கர வாகன நிறுத்தமாகவே மாறிவிட்டது. ரயில்வே ஸ்டேஷன், டவுன்ஹால் பகுதிகளில் இருந்து வரும் பஸ்கள் அரசு மருத்துவமனை முன் வளைந்து திருப்புவது பெரும் சவாலாக மாறியுள்ளது. மருத்துவமனை முன் குறுக்கும் நெடுக்குமாக சாலையை கடப்பவர்கள் அடிக்கடி விபத்தில் சிக்குகின்றனர். மருத்துவமனை முன் உள்ள சாலை குறுகலாக இருப்பதால் அந்த வழியாக செல்லும் வாகனங்கள் கடும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கின்றன. இதனால் அவசரமாக வரும் ambulance வாகனங்கள் கூட மருத்துவமனைக்குள் நுழைய முடியாத நிலை ஏற்படுகிறது. இதே நிலைதான் டாக்டர்களின் வாகனங்களுக்கும். கோவை அரசு மருத்துவமனையின் முன் தாறுமாறாக வாகனங்களை நிறுத்திச் சென்று விடுவதால் போக்குவரத்து பாதிப்பு நிரந்தரமாகிவிட்டது. மருத்துவமனைக்குள் செல்ல சிரமமாக உள்ளது. இதுகுறித்து மக்கள் கூறியதாவது:
ஹாஸ்பிட்டலுக்கு வர்றவங்க அப்படியே நிறுத்திட்டு போயிடுறாங்க. வெளியே noparking போர்டு இருக்குது. கேட்டா எல்லாம் அவசரத்துக்கு வர அவசரத்துக்குன்னு சொல்லி ரோட்ல நிறுத்திடுறாங்க. ஹாஸ்பிட்டல் முன்னாடி இந்த கேட்டு அந்த கேட்டு நிறுத்திடுறாங்க. போலீஸ்காரங்க ரெண்டு பக்கம் noparking போர்டு வச்சு டெய்லி ஃபைன் போடுறாங்க. அப்பவுமே அவங்களுக்கு தெரியறது இல்லை. இது காரணம் ஹாஸ்பிட்டலுக்குள்ள முன்னாடி பார்க்கிங் இருந்தது, இப்போ உள்ள விடுறது இல்லை வண்டியை. அதனால ரோட்ல வெளியே நிறுத்தியிருக்காங்க.
வாங்க, நான் ரோட்ல நிறுத்துறாங்க ஐயா, போலீஸ்காரர் சொல்றாங்க, கேஸ் போடுறாங்க, எல்லாம் பண்ணினாலும் மீறி நிறுத்துறாங்க. பொதுமக்கள் அந்த அளவுக்கு கேட்குற மாதிரி யாரும் இல்லை. நானும் டெய்லி சொல்றேன், அது கேட்க மாட்டாங்க. ஒருத்தர் இப்படி நிறுத்திட்டு போறாங்க. அவங்க எப்படி எங்க சௌகரியம் இருக்கோ அங்க நிறுத்துறாங்க. இந்த இடத்துல நிறுத்தணும் கட்டுப்பாடு கிடையாது. பஸ் ஸ்டாப்ல பஸ் நிக்கணும், பூரா டூ வீலர் தான் நிக்குது. பொதுமக்கள் எல்லாருக்குமே கிடைச்சி டூ வீலர் கரெக்டு நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க.
உங்களுக்கு ambulance போறதுக்கு, பஸ் கொஞ்சம் பெரிய வண்டியெல்லாம் போறதுக்கு உங்களுக்கு ரொம்ப இடைஞ்சலாகி, ரோடும் கொஞ்சம் குறுகலா இருக்கிறங்காட்டிக்கு ரோடும் குறுகலா இருக்குது, அதனால ரொம்ப இடைஞ்சலா இருக்குது. அப்புறம் சாயந்தரம் ஸ்கூல் விட்டுறாங்க, நாலு மணி பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல் விடுற நேரத்துல இன்னும் உங்களுக்கு அதிகமா traffic ஆகுது. ஆப்போசிட்ல பஸ் ஸ்டாண்ட் அந்த பக்கம் இருக்குது, அது பஸ் நிறுத்துறாங்க அந்த பக்கம், டூ வீலர் நிறுத்திடுறாங்க. எல்லாமே நிறுத்தும் போது கொஞ்சம் பெரிய பெரிய வண்டி போறதுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்குது.
ரோட்டோரம் நிறுத்தப்படும் இருசக்கர வாகனங்கள் திருட்டு போய் விடுகின்றன.
போலீசாரும் சில நேரங்களில் அபராதம் விதிக்கின்றனர். கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பு அரசு மருத்துவமனைக்கு எதிரில் மாநகராட்சி பார்க்கிங் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பார்க்கிங் வசதி குறித்து விழிப்புணர்வு பதாகை அரசு மருத்துவமனை முன்பு ஒட்டப்பட்டுள்ளது. எனினும் விதிகளை மீறி சாலையிலும் பேருந்து நிறுத்தத்திலும் வாகனங்களை நிறுத்துவது தொடர்களின் கதையாகிவிட்டது. இதனால் பொதுமக்களும் நோயாளிகளும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர் என்றனர்.
ஜிஹெச்ல இருந்து போட்டிருக்காங்க, பார்க்கிங் எல்லாம் இருக்கு, வண்டி நிறுத்துறதுக்குலாம் இடம் இருக்கு. அவங்க சோம்பேறித்தனம் பட்டுட்டு இங்க முன்னாடி நிறுத்துறாங்க. வண்டிக்கு பதினஞ்சு ரூபா கேட்குறாங்க. பதினஞ்சு ரூபா கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஒரு லட்ச ரூபா வண்டிக்கு பாதுகாப்பு இருக்குல்ல, இங்க நிறுத்தினா வண்டிக்கு பாதுகாப்பு இல்லை.
ஆனால் மாநகராட்சியில் முன்னாடி பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. கொடுத்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஆறு மாதம் ஆச்சு.
பார்க்கிங் இருக்கிறது மக்களுக்கு தெரியுமா தெரியாது?
தெரியுது. நாங்களும் சொல்கிறோம், ஆட்டோக்காரங்க டாக்ஸிக்காரங்க எல்லாருமே போலீஸ் எல்லாமே சொல்கிறாங்க. வர்ற மக்கள் அது கொஞ்சம் நைட் நேரம் வர்றாங்க. அந்த மாதிரி நேரத்தில் அவங்களுக்கு தெரியறது இல்லை. தெரியாம ரோட்டை நிறுத்திட்டு போயிடுறாங்க. ஒருத்தர் நிறுத்துறதுமே எல்லாருமே லைன் அப்படியே நிறுத்திட்டு போயிடுறாங்க.
இது தொடர்பாக போக்குவரத்து போலீசார் கூறியதாவது: அரசு மருத்துவமனை முன்பாக இருசக்கர வாகனங்கள் அதிக அளவில் நிறுத்தப்படுவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதை தவிர்க்க வாகனங்கள் நிறுத்த மாநகராட்சி சார்பில் கட்டண பார்க்கிங் அமைக்கப்பட்டது. அரசு மருத்துவமனைக்கு வரும் பலர் கட்டணம் செலுத்தி வாகனங்களை நிறுத்த முடியாத நிலை இருந்தது. இதனால் மாநகராட்சியிடம் பேசி இலவச பார்க்கிங் வசதி செய்யப்பட்டது. அரசு மருத்துவமனைக்கு வருவோர் தங்களது வாகனங்களை பார்க்கிங் பகுதியில் நிறுத்த வேண்டும். மீறி வளாகம் முன் நிறுத்தினால் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் என்றனர்.